கார்த்தி ரேவதி சொல்ல நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்திகை பற்றி ரேவதி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி இந்த பக்கம் அபிராமி வந்து ரேவதிக்கு புரிய வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அபிராமி வந்து வீட்டுக்கு கார்த்தி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் உங்கள் பையன் கல்யாணத்தை வந்து அவசரமாக நடத்துகிற மாதிரி ஆகிடுச்சு, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கேட்டோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும், நான் என்ன செய்யறது, உடனே வரணும்னு தான் நினச்சேன், என்னால் வந்து டக்குன்னு வர முடியல, என் பையன் கல்யாணம் நல்லபடியாக நடந்துச்சுன்னா பரிகாரம் செய்யறதுக்காக ஒவ்வொரு கோயிலாக போயிட்டுருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல வாங்க நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா, உங்களை நல்லபடியாக கவனிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுக்கு வந்து welcome பண்ணுறாங்க. அந்த அவங்கள வந்து சாமுண்டேஸ்வரி வந்து மட்டும்தான் வந்து மரியாதையாக பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பொண்ணுங்க எல்லோரும் வந்து செம கோவத்தோடில் இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் ரேவதி மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வந்து அவங்கக்கிட்ட வந்து வாங்கன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிவிட்டு பேசாமல் போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் கரெக்ட் கார்த்தி வந்து அவங்க அம்மா அபிராமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லடா நான் ஆசைப்பட்டதும் சரி, என்னோட வந்து அப்பா அம்மா ஆசைப்பட்டதும் ரெண்டுமே எல்லாமே நல்லபடியாக நடந்துருச்சு. ரேவதி வந்து நீ கல்யாணம் பண்ணதில் எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா, நான் எத்தனை தடவை சொன்னேன் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு, கடைசியில் பாரு நீயே வந்து பண்ணிக்கிற மாதிரி ஆயிடுச்சுல அப்படிங்கிறப்ப நான் போய் ரேவதி கிட்டே பேசிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாம்மா. நீ அவசரப்பட்டு பேசாத, அவள் கோவப்பட்டு ஏற்கனவே செம கோவத்தில் இருக்கா, கண்ணாப்பண்ணான்னு ஒன்று திட்டிட போகிறா அப்படிங்கிறப்ப, அப்படிலாம் என்னை ஒன்றும் திட்ட மாட்டாப்பா, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அபிராமி வந்து ரேவதியை பார்க்குறதுக்காக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. போனோடனே இந்த பாரு இங்கே பாரு ரேவதி, என் சூழ்நிலை அந்த மாதிரி வந்து இப்படி நடந்துருச்சு, அதுக்காக வந்து நீ வந்து என் பையனை வந்து தப்பாக நினைக்காத அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் உங்கள் மேலே எனக்கு இன்னமும் வந்து மதிப்பு மரியாதைலாம் இருக்குது, அதுக்காக நீங்கள் வந்து நினைக்கிறதெல்லாம் வந்து உங்கள் பையன் வந்து அந்த அளவுக்கு நல்லவன்லாம் ஒன்றும் கிடையாது, அவன் தான் வந்து மகேஷை வந்து யாருக்கும் தெரியாமல் மறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து என் கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக ஆரம்பத்துலேருந்து என் அம்மா கிட்ட நல்ல பேரை வாங்கி திட்டம் போட்டு இவ்வளோ பெரிய காயினை ஊற்றிருக்கேன், என்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டான் அப்படின்னு ரேவதி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ அவசரப்பட்டு இப்படிலாம் வந்து இஷ்டத்துக்கு என் பையனை பற்றி பேசாத, அவன் ரொம்ப நல்லவன், உனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ புரியலை அப்படின்னு சொல்கிறப்ப எனக்கு நல்லாவே இப்போ தான் வந்து உங்கள் பையனை பற்றின வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் என் பையனை பற்றி உனக்கு ஒன்று கூட தெரியாதுமா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, அவனை வந்து நீ கல்யாணம் பண்ணதுக்கு நீயும் கொடுத்து வச்சுருக்கணும், அவனும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்க்கையில் வந்து சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்க, அதுக்கு நான் வந்து உத்தரவாதம் தரேன், என் பையனை வந்து நீ புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் பிடிக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாமே சீ கூடிய சீக்கிரம் சரியாக போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் ரேவதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. என் பையன் உனக்காக வந்து வேணும்ட்டே வந்து இப்படிலாம் வந்து தாலி கட்ட மாட்டாமா, அதை மட்டும் நீ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க, ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை, அதனால தான் வந்து உன் கழுத்தில் தாலி கட்டியிருப்பான் தவிர நான் எத்தனையோ தடவை வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்க சொல்லியிருக்கேன், ஆனால் அவன் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு விடாப்பிடியாக இருந்திருக்கான். அப்படி இருக்கும்போது திடீர்னு உனக்காக வந்து இப்படி ஒரு விஷயம் செஞ்சுருக்கான்னா நிச்சயமாக உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் வந்து எடுத்திருப்பான் அப்படின்னு சொல்கிறப்ப இதெல்லாம் என்னால் நம்பவே முடியாது. என் அம்மா கிட்ட வந்து அவன் நல்ல பேர் எடுக்கிறதுக்காக இப்போ எது சொன்னாலும் என் அம்மா வந்து அவன் சொல்கிறத மட்டும்தான் கேட்குறாங்க, அந்த அளவுக்கு என் அம்மாவை வந்து மாற்றி வச்சுருக்கான் உங்கள் பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மேற்கொண்டு வந்து கார்த்தி மேலே வந்து படி பழி மேலே பழியை போட்டு அடுக்கிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. இவன் இவ்வளவும் எதுக்காக பண்ணியிருக்கான்னு நினைக்கிறீங்க, எல்லாம் எங்கள் கிட்ட இருக்கிற சொத்துக்காக அப்படின்னு சொன்னப்ப இந்த பக்கம் ரேவதி சொன்னோன்னா அபிராமி வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க, சொத்தா என்னம்மா நீ பேசுகிற, அவனுக்கிட்ட வந்து எத்தனை கம்பெனி இருக்குது, எங்கள் குடும்ப சொத்து மொத்தம் எத்தனை, இதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது, கூடி சீக்கிரம் வந்து நானே வந்து என் பையன் வந்து எவ்வளோ பெரிய ஆளுங்கிற விஷயத்தை வந்து உனக்கு புரிய வைக்க காலம் கூடி சீக்கிரம் வரும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு நீயே அவனை புரிஞ்சுக்கிட்டு அவனை ஏற்றுக்கிட்டு இப்படி ஒரு புருஷன் கிடைக்க நீயே கொடுத்து வச்சிருப்ப அப்படிங்கிற மாதிரி பேசுகிறக்கூடிய காலம் கூடி சீக்கிரமே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அபிராமி மாஸ் காட்டுறாங்க. அதோட முடியுது.